எதற்கும் அஞ்சாமல் எதையும் எதிர்கொள்ளும் ஆற்றல் பெற்றவர் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா என்று தமிழக சட்டசபையில் எதிர்க்கட்சித் தலைவர் ஸ்டாலின் புகழாரம் சூட்டினார். தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மறைவுக்கு சட்டசபையில் செவ்வாயன்று இரங்கல் தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பேசிய ஸ்டாலின், எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு அதிமுகவை ஆளும் கட்சி என்ற அந்தஸ்துக்கு உயர்த்த பாடுபட்டவர் ஜெயலலிதா என்றும், அவர் முதல்வராக இருந்தபோது எதிர்க்கட்சித் தலைவராக இருந்ததை எண்ணி பெருமைப்படுகிறேன் என்றும் கூறினார். மேலும் தமிழக நலனுக்காக இணைந்து பாடுபடுவோம் என்று தன்னிடம் கூறியவர் ஜெயலலிதா என்றும், எதற்கும் அஞ்சாமல் கவலைப்படாமல் எதிர்கொள்ளும் ஆற்றலை பெற்றவர் என்றும் ஸ்டாலின் புகழாரம் சூட்டினார்.
காவேரி மருத்துவமனையில் எங்களுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த போது இந்த செய்தியை கேள்விப்பட்டு அதிர்ச்சிக்கு ஆளாகி உடனடியாக நேரடியாக சென்று அஞ்சலி செலுத்திவிட்டு வாருங்கள் என்று எங்களுக்கு உத்தரவிட்டு, அதற்கு பிறகு நாங்களும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் அம்மையார் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு வந்தோம். அம்மையார் அவருடைய சிறப்புகள் எத்தனையோ இருக்கலாம். ஆனால் எங்களை பொறுத்தவரையில் பாராட்டப்படக்கூடிய பெருமைப்படக்கூடிய ஒரு சிறப்பு என்னவென்று கேட்டால், எதற்கும் அஞ்சாமல் எதை பற்றியும் கவலைப்படாமல் அதை சந்திக்கக்கூடிய ஆற்றலை படைத்தவராக அவர் விளங்கினார் என்பதுதான் உண்மை. ஆகவே அவரை இன்றைக்கு நாம் இழந்திருக்கிறோம். ஆகவே திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில், குறிப்பாக தலைவர் கலைஞர் அவர்களின் சார்பில் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து அமைகிறேன்.